எம்என் ஸ்டோரியோட அப்கமிங் எபிசோடுக்கான ப்ரோமோ போட்டிருக்கிறாங்க. ப்ரோமோ இவ்வளோ அப்செட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விக்கா ரசிகர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ சந்தானத்துக்கு இரண்டாவது மனைவி அவங்க குழந்தைகள் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கொடைக்கானல் வீட்டை விற்க விடாம பண்ணிட்டாங்க. இப்போ சென்னை வந்து நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய், காவேரி அவங்க குடும்பம் எல்லாம் வந்திருக்கிறாங்க. வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வாடகை வீட்டுக்குமே அவங்க உரிமை கோர்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறதே தெரியல. ஏன் ரெண்டாவது மனைவியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா சொந்த வீட்டுக்கு வேணா உரிமை கோரலாம், அது எப்படி வாடகை வீட்டில் உரிமை கோரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களுமே தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப விஜய் ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. வாங்க நம்ம ஏன் இங்கே இருந்துட்டு நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மொத்த குடும்பத்தையுமே கூட்டிட்டு விஜய், காவேரி ரெண்டு பேருமே விஜய் வீட்டுக்கு வராங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சந்தானத்தோட இரண்டாவது மனைவியோட குடும்பம் ஆல்ரெடி அங்க இருக்கிறாங்க. இதை பாக்குறப்பவே விஜய் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இப்ப சந்தானத்தோட இரண்டாவது மனைவி எங்களுக்கு வேற வழியே இல்லை, எங்களுக்கு வேற போக்கடமும் இல்லை, நாங்க உங்க கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இவங்க என்ன பண்ண முடியும்? ஒரே குடும்பத்துல தான் இருந்து சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.